மாலை மங்கும் நேரம். அமைதியான ரயில் தண்டவாளத்தில் யாரோ ஒரு பச்சிளம் குழந்தையை ஆதரவின்றி விட்டுச் சென்றிருந்தனர். குழந்தையின் மெல்லிய அழுகுரல் அந்த அமைதியைக் கலைத்தது. தூரத்தில் ஒரு ரயில் உறுமும் சத்தம் கேட்டது. அது வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. அதே நேரம் வானில் வட்டமிட்டுக் கொண்டிருந்த ஒரு பருந்து இந்தக் காட்சியைக் கண்டது. மனிதமற்றச் செயல் அதன் மனதை உலுக்கியது. மின்னல் வேகத்தில் கீழே பாய்ந்து, மென்மையாக அந்தக் குழந்தையை தன் கால் நகங்களால் பற்றித் தூக்கி தன் கூட்டிற்கு பத்திரமாக எடுத்துச் சென்றது. கூட்டில் குழந்தை பசியால் மீண்டும் அழத் தொடங்கியது. தாயின் பாசத்தைப் போல அந்தக் குழந்தையின் பசியைப் போக்க நினைத்த பருந்து, எங்கோ பால் கிடைக்குமா எனத் தேடி ஒரு கிராமத்திற்குள் பறந்தது. அங்கே ஒரு மளிகைக் கடைக்கு வெளியே, குழந்தையைக் காணவில்லை என்ற அறிவிப்புப் பலகையிலிருந்த புகைப்படத்தைக் கண்டது. அதுதான் காப்பாற்றிய குழந்தையின் புகைப்படம் என்பதை உணர்ந்தது. மறுபடியும் கூட்டிற்குப் பறந்து, குழந்தையை மிகுந்த கவனத்துடன் எடுத்துக்கொண்டு நேராக காவல் நிலையம் சென்றது. அங்கு குழந்தையை பத்திரமாக ஒப்படைத்தது. தன் தாயின் அன்பை ஒரு பறவையிடம் கண்ட மனிதர்களும் காவல்துறையினரும் ஆச்சரியப்பட்டனர். குழந்தை அதன் பெற்றோரிடம் பத்திரமாகச் சேர்ந்ததைக் கண்ட பருந்து, ஒருபுறம் நிம்மதியடைந்தாலும், மறுபுறம் அந்தக் குழந்தையைப் பிரிந்த சோகத்தில் கண் கலங்கியது. மனிதநேயமற்றவர்கள் மத்தியில் ஒரு பறவையின் இந்தச் செயல் உங்களுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் செய்ய தூண்டவில்லையா?